நம்முடைய தேவைகள் எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் அல்லது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அல்லது தீர்க்க முடியாத கடனாக இருந்தாலும் அதனை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தொழுகையை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், வஸ்தஈனு பிஸ் சப்ரி வஸ்ஸலா, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று சொல்கின்றான். ஆகவே நம்முடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறப்பு தொழுகை பார்க்க இருக்கின்றோம். இந்த தொழுகை ரெண்டு ரக்கா தொழுக வேண்டும். நீங்கள் எப்போனாலும் தொழுதுக்கலாம், உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுகிறதோ தொழுதுக்கலாம். நியத்து வைக்க வேண்டிய, யா அல்லாஹ், என்னுடைய எந்த தேவை நீங்கள் நினச்சிருக்கீங்களோ இந்த தேவையை இந்த துவாவை கொண்டு இந்த தொழுகை கொண்டு நிறைவேற்றி தருவாயாக அப்படின்னு நியத்து வைத்து கொண்டு ரெண்டு ரக்கா தொழுகணும். முதல் ரக்காத்தில் எழுபது தடவை செவன்ட்டி டைம்ஸ் அல்ஹம்து சூரா ஓதணும். ஓதிட்டு யாசினில் கடைசியாக வரக்கூடிய இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐய கூரலஹு குன் ஃபயகூன், அது அர்த்தம் என்ன சொன்னால், இன்னமா அம்ருஹு அல்லாஹு தாலா ஏதாவது ஒன்றை செய்ய நான் சொன்னால், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐய கூலஹு குன் ஃபயகூன், அல்லாஹு தாலா குன் உண்டாகு என்று சொன்னால் அது உண்டாகிவிடும். அல்லாஹு தாலா எதையாவது ஒன்றை செய்ய நாடினால் குன் என்று சொன்னால் அது உண்டாகிவிடும். அதுதான் என்ன அர்த்தம். இது மிக உயர்ந்த ஒரு சிறந்த ஒரு வசனம். அல்லாஹ் வந்து எதை நாடினாலும் உண்டாகும்னு சொன்னால் அந்த செகண்டில் உண்டாகிவிடும், அவ்வளோதான். அல்லாஹ்வுக்கு இது பெரிய காரியம் கிடையாது. இதுதான் அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை சொல்கிறான். அப்போது நமக்கு ஒரு காரியம் நமக்கு பெருசாக இருக்கலாம், அந்த காரியம் இது நடக்குமா, ஒரு கஷ்டம் அல்லது ஒரு கடன் அல்லது நோய் இது தீருமா, நமக்கு தான் பெருசு, அல்லாஹ்வுக்கு இது பெருசு கிடையாது. அல்லாஹ் குன் என்று சொன்னால் உடா உண்டாகிவிடும். உதாரணத்துக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பதினெட்டு வருடங்களாக நோயில் உண்டா அவங்க கிடந்தாங்க. ஒரு துவா செஞ்சாங்க, அல்லாஹ் குன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உடனே அவங்க சிஃபா கிடச்சி போச்சு. அதனால் அல்லாஹ்வுக்கு இது வந்து ரொம்ப லேசான காரியம்தான், சரிங்களா? இதை நீங்கள் மனசில் வைக்க வேண்டும். அல்லாஹ் ஏதாவது சொன்ன நான் நான் சொன்னால் உண்டான்னு சொன்னால் உண்டாகிவிடும். அப்போது அந்த ஆயத் இன்னமா அமுர்ஹு இதா அராதஷீன் ஐயக்குலஹு குன் ஃபயகுன், அல்லாஹ்வுடைய கட்டளை அவன் ஏதாவது நாடுன்னு சொன்னால் குன் சொன்னால் உண்டாகிவிடும். இது வந்து எழுபது தடவை இதை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இன்னமா அமுருஹு இதா அராத ஷையின் ஐயக்குலஹு குன் ஃபயகுன், இது யாசினில் கடைசியாக வரக்கூடியது. இது எழுபது தடவை.
அப்போ நியத்தில் உங்களுக்கு நிற்கணும். அல்லாஹ் எதை செஞ்சாலும் எதை நாடினாலும் உண்டாகும்னு சொன்னால் அது உண்டாகிவிடும். குன் இதா ரந்தஷின் குன் ஐயக்குன் லவ் குன் ஃபயகுன். குன் அப்படின்னா உண்டாகு, ஃபயகுன் அப்படின்னா உண்டாகிவிடு, உண்டாயிருச்சு, அவ்வளோதான். அவன் ஏதாவது உண்டாகுன்னு சொன்னால் உண்டாகிடும். குன் ஃபயகுன், அதான் புரிஞ்சுக்குங்க. குன் அப்படின்னு சொன்னால் உண்டாகுக, ஃபயகுன் உண்டாகிவிட்டது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எந்த அதுக்கு எந்த அதுக்கடையில் எந்த விதமான வான பூமியை குன் ஆனால் உடனே உண்டாயிடுச்சு பூமி, வானத்தை பாக்கி உடனே வாண்டா உண்டா உண்டானுச்சு, அவ்வளோதான். அல்லாவுக்கு இது பெரிய காரியம் கிடையாது, புரியுதுங்களா? இப்போ நம்முடைய காரியம் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் இதை ஓதி கேட்கும்போது அது நடக்குங்கிறத நீங்கள் விளங்கிக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த ஆயத்து எழுபது தடவை முதல் அதே முதல் முதல் ரக்காத்துலேயும் அதே மாதிரி ரெண்டாவது ரக்காத்துலேயும் அதே எழுபது தடவை அல் அல்ஹம்து சூரா, அதுக்கப்புறம் எழுபது தடவை செவன்டி டைம்ஸ் இன்னமா அமுருஹா இதா இதா ரதஷினி குன் ஃபயகுன். அது ஓதி முடித்த பிறகு, தொழுது முடித்த பிறகு நீங்கள் அல்லாட்ட துவா செய்யணும். சலவாத் பதினோரு தடவை ஓதிக்குங்க. ஓதிட்டு, யா அல்லாஹ், நீ ஏதாவது செய்ய நாடினால் குன் என்று சொன்னால் உண்டாகிவிடுமே, அந்த பரக்கத்தான உன்னுடைய சொல்லை கொண்டு என்னுடைய தேவையை நிறைவேற்றி வைப்பாயாக. இதை யா அல்லாஹ் உன்னுடைய பரக்கத்தான குன் என்ற சொல்லை கொண்டு என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி வைப்பாயாக. நீ ஏதாவது செய்ய நாடினால் குன் என்ற சொன்னால் ஆகிவிடுமே, அந்த பரக்கத்தான சொல்லை கொண்டு என்னுடைய தேவையை நிறைவேற்றி வைப்பாயாக. இதை எழுதி வச்சுக்கோங்க. இதை அவங்களுக்கு என்ன தேவை, நோய் தீரணும்னா இந்த நோயை தீர்ப்பாயாக, கடன் தீரணுமா இந்த கடனை தீர்ப்பாயாக அப்படின்னு ஏழு தடவை நான் சொன்னதை ஏழு தடவை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஏழு தடவை ஓதிட்டு திரும்ப சலவாத்து ஏழு தடவை ஓதிக்குங்க. இந்த முறையில் நீங்கள் தினமும் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், இந்த தொழுகை தொழுது வந்தீங்கன்னு சொன்னால், இந்த தொழுகை தொழுவதற்கு ஒரு மேக்சிமம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஆனால் நீங்கள் பல காலங்கள் பல வருடங்கள் படக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் தண்ணிக்குவான். இது எத்தனை நாள் ஓதணும்? நீங்கள் தொடர்ந்து ஓதுங்க. அல்லாஹ் நானா அதுக்கு உங்கள் ஒரு வாரத்துக்குள்ளேயே நடக்கலாம். அது உங்களுடைய அந்த இந்த தொ இது தொழுக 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 உங்களுடைய இந்த கஷ்டங்கள்லாம் அதுக்கு வழியெல்லாம் சரியாயிட்டு வரும், நோயெல்லாம் குறைஞ்சிட்டு வரும். இப்படி தொழுதுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் வெகு சிறை வெகு விரைவிலேயே உங்களுடைய தேவைகள் நிறைவேறதை பார்க்க முடியும். மிக சிறந்த உயர்ந்த ஒரு தொழுகை. இதை நீங்களும் தொழுங்க, மற்றவங்களும் சொல்லிக் கொடுங்க. எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. புதுசாக வரக்கூடியவங்க கீழே பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு சிவப்பாக ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினீங்கன்னா நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இடது பக்கம் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேபிகே பிரைட்டுன்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய எல்லா வீடியோ வந்துடும்.
அந்த வீடியோ உள்ளே போனீங்கன்னா குரானை கொண்டு எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வு, என்ன எல்லா நோய்க்கும் என்ன தீர்வு நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து அதை நீங்களும் பாருங்கள், மற்றவங்களும் சொல்லிக் கொடுங்க. அது மாத்திரம் இல்லாமல் இறைவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய இதே இதுக்குன்னு சொல்லித்தர்றோம். அந்த அந்த வீடியோவும் உள்ளுக்குள்ளே இருக்குது. அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருடைய தேவைகள் நிறைவேற்றி இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.